மாதுளையில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது, எதற்காக வந்து மாதுளை வந்து இந்த அளவுக்கு பயன் தரக்கூடியதுன்னு பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாதுளை வந்து ஒரு முதல்ல வந்து அதிகபட்ச இரும்பு சத்து தரக்கூடிய ஒரு கனிரகம் வந்து மாதுளை பழம். இதனுடைய இனிப்பு தன்மையோடு சேர்ந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கனிமம் வந்து இரும்பு சத்து. இன்றைக்கு நிறைய பேர் குழந்தைகளுக்கு, நிறைய பெண்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு நோய் வந்து இரத்த சோகை தான். அதுவும் குறிப்பாக இந்தியா போன்ற நாடுல என்ன சொல்கிறாங்கன்னா, வளர்ற குழந்தைகளில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதமான பெண் குழந்தைகள் வந்து இரத்த சோகைங்கிற அனீமியாங்கிற பிரச்சனையில் இருக்கிறாங்க. பெண்கள் வந்து பல பெண்கள், அதாவது மாதவிடாயின் போது நிறைய அவங்களுக்கு இரத்த இழப்பு ஒவ்வொரு மாதமும் நடக்கிறதுனால சரியாக உணவுல இரும்பு சத்து எடுக்க தவறிட்டாங்கன்னா பல பெண்களுக்கு வேற எந்த குறிகுணங்களும் தெரியாமலே அவர்களுக்கு ஆரம்ப கட்ட இரத்த சோகை நோய் இருக்கும். அப்புறம் வேற ஏதாவது ஒரு நோய் வந்து அந்த நோய்க்கான சிகிச்சைன்னு போகும்போது தான் அவங்களுக்கு இரத்த சோகை இருக்க வர்றதே தெரிய வருவாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பல நோய்கள் வந்து முற்றுவதற்கும் நோயினுடைய தீவிரம் அதிகமாவதற்கும் இரத்த சோகை ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். நீங்கள் வேற ஏதாவது ஒரு சர்க்கரை நோய் இருக்கலாம், இல்லைன்னா அந்த பெண்ணுக்கு ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு நோய் இருக்கலாம். அந்த நோய்க்கு சிகிச்சை எடுக்கும் பொழுதே இந்த இரத்த சோகையை சீர்படுத்த தவறிட்டாங்கன்னா அந்த நோயை முழுமையாக விரட்ட முடியாது. இன்றைய மருத்துவ உலகிற்கு, அதுவும் நம்மளுடைய தேசிய மருத்துவ கொள்கையிலெல்லாம் மிகப்பெரியாக இன்றளவும் சவாலாக இருக்கிறது வந்து இந்த அனீமியான்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை தான். இந்த இரத்த சோகை நமக்கு வராமல் நம்மை காத்து கொள்ள பயன் தரக்கூடிய ஒரு பழம் என்ன அப்படின்னா அது மாதுளம் பழம் தான். அதனால் மாதுளை வந்து அன்றாடம் வந்து வாரத்திற்கு ஓரிரு நாட்களாவது கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கொள்ளணும். அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடாக இருந்தது அப்படின்னா மாதுளை பழம் வந்து நிச்சயமாக ஒரு தினசரி உணவாக இருக்கணும். இதை வந்து நம்ம ஒரு பழச்சாறாக எடுக்கலாம், அப்படியே நேரடியாக முத்துக்களாக எடுக்கலாம். இதில் வந்து நேரடியாக முத்துக்களாக எடுக்கிறது வந்து இன்னும் கூடுதல் பலன். அதாவது பழச்சாறாக எடுக்கும்போது அதில் வந்து வரக்கூடிய சத்துக்கள் கிடைக்கும், கூடுதலாக உடனடியாக நமக்கு உடலுக்கு சத்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்துடும். அதில் அதாவது விதைகளோடு அதில் முத்துக்களோடு நம்ம சாப்பிடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நுண்ணிய விதைகளில் நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்குது. அந்த நார்ச்சத்துக்களோடு அந்த கனி கிடைக்கும் பொழுது நமக்கு வந்து பலவேறு வகையில் வெறும் இரும்புச்சத்து மட்டும் கிடைக்காம அதில் இருக்க நார் இருக்கிறதுனால நல்ல மலம் எளிதாக கழியும், இரத்த கொழுப்பு நம்ம இரத்த நாளங்களில் படியாமல் தடுக்கிறதுக்கு நார்ச்சத்துக்கள் தான் ரொம்ப தேவைங்கிறாங்க, அது இதிலிருந்து கிடைக்கும். இப்படி பல பயன்கள் வந்து கிடைக்கும். அப்படி இல்லாமல் வெறும் பழச்சாராக சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு இரும்புச்சத்து நல்லா ஏறும், மற்ற பலன்கள் கிடைக்கும், ஆனால் நார்களை நம்ம இழந்துருவோம். அதனால் முதல் சாய்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த முத்துக்களோடு சாப்பிட்லாம். சின்ன குழந்தைகள் நம்ம வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதுளம் பழத்தை அப்படியே ஒரு நல்லா உதிர்த்து சின்ன க கப்பில் போட்டு சாப்பிட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க மோர் சாதம் சாப்பிட்றாங்க, தயிர் சோறு சாப்பிட்றாங்கன்னா அதில் போட்டு விறகி கொடுத்து விடலாம். நிறைய குழந்தைகள் இன்னைக்கு பள்ளி செல்லும் குழந்தைகள் வந்து காலையில் ஸ்நாக் பாக்ஸுன்னு ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போனோங்கிறாங்க. அந்த ஸ்நாக் பாக்ஸில் போட்டு தர்றதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பழம் வந்து மாதுளை பழம். மற்ற பழங்களாவது நம்ம கட் பண்ணி கொடுத்தோன்னா கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிடும். ஆனால் இந்த மாதுளை முத்துக்கள் வந்து அப்படியே நீங்கள் எப்படி கொடுத்து விட்றீங்களோ அடுத்த ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு எந்த விதத்துலையும் அது வந்து குழகுழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அந்த குழந்தை வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக மாதுளை பழத்தை குழந்தை பருவத்திலிருந்தே நம்ம பழக்கிடணும். இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மாதுளை ஏன் இந்த அளவுக்கு பேசுகிறோம் அப்படின்னா, இன்றைக்கு இன்றைய உலகத்தில் ரொம்ப சவாலாக இருக்கக்கூடிய ஒரு நோய்களில் ஒன்று வந்து புற்றுநோய். இந்த புற்றுநோய் வந்து யாருக்கு வருது, எப்போ வருதுன்னு தெரியாத அளவுக்கு பல வகையிலையும் வந்து இந்த புற்றுநோய் வந்து அதிகரிச்சுட்டே வருது. முன்னாடிலாம் வந்து அதிகமாக புகை பிடிக்கிறவங்க, இல்லைன்னா வந்து மது அருந்துறவங்க, புகையிலை ஒதுக்குறவங்களுக்கு மட்டும்தான் வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் மரபு ரீதியாக தாய் தந்தைக்கு இல்லை வீட்டில் மரபு ரீதியாக பெரியவர்களுக்கு இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு வர்ற வாய்ப்பு உண்டுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய சுற்றுச்சூழல் மு முழுமையாக கெட்டடைந்து வரக்கூடிய நிலையில் நிறைய பேருக்கு வந்து புற்றுநோய் வருது. நமக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு எங்கே கேட்டாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு புற்றுநோய் இருந்ததான், திடீர்னு நல்லா தான் இருந்தார், அவருக்கு நுரையீரலில் புற்றுநோய் தான் இப்படின்னு பல செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம். இந்த மாதிரி புற்றுநோய் வருவதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் நம்மளோட சிதைந்து போன ஒரு வாழ்வியல். சந்தோஷம்னா என்னன்னு தெரியாமல் அகத்தில் வந்து சந்தோஷம் இல்லாமல் புறத்தில் தேடிட்டு இருக்க ஒரு பழக்கம், உணவில் நிறைய நச்சு துணுக்குகள், இந்த மாதிரி கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸும் பெஸ்டிசைட்ஸும் போட்டு வந்த உணவுகளை அன்றாடம் சாப்பிட்றது, சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நச்சுக்கள், பிளாஸ்டிக்லால வரக்கூடிய கழிவு, பல்வேறு புது புது ரசாயனங்கள், இந்த பூமிக்கு பழக்கமில்லாத ரசாயனங்கள் நிறைய இருந்து அதனால் வந்தக்கூடிய நச்சுக்கள், இப்படி பல காரணங்களை வந்து உலக அறிவியல் உலகம் பட்டியலிட்டு வருது. இப்படி பல்வேறு நச்சுக்கள் நமக்குள்ளே வரும்போது நம்ம காப்பாற்றிக்க, நம்மளுடைய உடலை காத்துக்கொள்ள நோய் எதிர்ப்பாற்றல் கொடுத்து அந்த புற்றுநோய் வராமல் தடுக்க நம்மை காத்துக்கொள்ள தவறிட்டோம்னா நமக்கும் இந்த புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படி அந்த நோய் வராமல் தடுப்பதற்கு மாதுளை பயனளிக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய உண்மையை இன்றைய உணவு அறிவியல் கண்டுபிடிச்சிருக்கு. பல்வேறு காலமாக பல நெடுங்காலமாக மாதுளை பயன்பட்டு வந்தாலும் இந்த புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு பயனளிக்கிறது மாதுளைங்கிறத இன்றைய உணவு விஞ்ஞானம் கண்டறிஞ்சிருக்காங்க இன்னைக்கு. அதனால் உலகம் முழுக்கவே, குறிப்பாக நீங்கள் ஐரோப்பா நாடுகள், வட அமெரிக்க நாடு, தென் அமெரிக்க நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாதுளை சாறு வந்து வேக வேகமாக விற்பனை செய்துபட்டு வருது. இப்போ பல நாடுகள்லையும் நீங்கள் வெளிநாடுகளில் போனீங்கன்னா காலை ஜூஸ் வந்துட்டு பெரும்பாலும் ஆரஞ்சு ஜூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆரஞ்சு ஜூஸ் தான் வந்து ரொம்ப சாதாரணமாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கும்போது ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ் கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த ஆரஞ்சை பின்தள்ளி விட்டு மாதுளை பழ ஜூஸ் வந்து தினசரி காலை உணவாக மாறிக்கொண்டு வருது. அந்த அளவுக்கு மாதுளையில் புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதாக இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம முன்னாடியே வேறு ஒரு சமயம் நம்ம சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு இந்த நிறமி சத்துக்கள் ஆந்தோசைனின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு கனிக்கும் பிரத்யோகமாக உள்ள நிறங்களுக்கு மருத்துவ குணம் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த குணம்தான் இந்த மாதுளையில் இருக்கக்கூடிய அந்த அடர் சிவந்த நிறம் உள்ள அந்த சிவப்பு நிறம் வந்து அதில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனான்ஸ்னால அவை தரக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்னால தான் இது புற்றுநோயை தடுக்கிறது அப்படின்னு சொல்லி இன்றைய அறிவியல் விஞ்ஞானம் வந்து கண்டறிஞ்சிருக்கு. நம்ம அன்றாடம் நம்ம உடலில் சேரக்கூடிய கழிவுகள்னு சொல்லக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் போய் செல்லுகளில் போய் தங்கிட்டு அந்த செல்களை அழிவை ஏற்படுத்துது. அப்புறம் உடலில் புற்றுநோய் வராமல் தடுப்பதுக்குன்னு சொல்லி ஒரு அருமையான மெக்கானிசம் இருக்குது. நேச்சுரல் கில்லர் செல்ஸ்ன்னு ஒன்று வரும், அப்போப்டோசிஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ப்ரோக்ராம்டு செல் டெத் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு செல்லும் இந்த இரத்த சிவப்பணுக்களாக நூற்றி இருபது நாள் இருக்கணும், இந்த எலும்பு அணுக்களாக இவ்வளோ இருக்கணும்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அந்த ப்ரோக்ராம் மாறி அதிகபட்சமாக அந்த அணுக்கள் பெறுகிறதா புற்றுநோயின்னு சொல்கிறோம். அந்த ப்ரோக்ராமை கரெக்டாக வச்சுக்கிறதுக்கும் இந்த பழங்கள் பயன்படுது. குறிப்பாக மாதுளை பழம் இந்த புற்றுநோய்க்கு எதிராக நம்ம உடம்புல சேரக்கூடிய நச்சுக்களையும் கழிவுகளையும் நீக்கி அந்த புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுன்னு இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மிகச் சிறப்பான ஒரு பழம் வந்து மாதுளை பழம். அதை வந்து நம்ம அன்றாடம் உணவுகளில் ஏதாவது ஒரு ஃபார்மில் போ மோர் சாதத்தில் போட்டு சாப்பிடலாம், இல்லை ஜூஸாக எடுத்து குடிக்கலாம், மாலையில் சிற்றுண்டியாக முத்துக்களாக எடுத்து சாப்பிடலாம். இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மாதுளை வந்து சீன மருத்துவத்தில் ஒரு முக்கியமான ஒரு நோய்க்கு முக்கியமான ஒரு இடம் பெற்றிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு விந்தணுக்களினுடைய எண்ணிக்கை குறைவு வந்து இன்னைக்கு உலகம் முழுக்கவே அதிகமாயிட்டு இருக்கு. முன்னாடி வந்து நிறைய அந்த குழந்தை பேர் இல்லாமல் இருப்பதற்கு வந்து முக்கியமான காரணமாக பார்ப்பது வந்து இந்த விந்தணுக்களினுடைய எண்ணிக்கை குறைவை. இந்த விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைவை மேம்படுத்தி அந்த அணுக்களினுடைய எண்ணிக்கையும் உயர்த்தி அந்த அணுக்கள் நல்ல சீராக இயங்குவதற்கும் பயன் தருவதற்கு மாதுளை பழம் பயன்படுகிறது அப்படிங்கிற அறிவியல் உண்மையை வந்து சீன மருத்துவர்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்போ மாதுளை பழம் வந்து ஒரு ஆண்மைக்கும் ஆண்மை பெருக்கியாகவும் இருக்கும். ஆண்களினுடைய விந்தணுக்களை உயர்த்தி குழந்தை பேரின்மைக்கு ஒருவேளை வந்து ஆண்களுடைய விந்தணுக்கள் குறைவு ஒரு காரணமாக இருந்ததுன்னா மாதுளை பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இயல்பாகவே விந்தணுக்கள் உயர்வு ஏற்படும். அந்த வகையில் ஒரு விந்தணுக்கள் உயர்வை ப ஏற்படுத்துவதற்கு ஒரு மருந்தாக பயன்படுது. புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு வந்து ஒரு தடுப்பு மருந்தாக பயன்படுது. இரும்பு சத்து குறைவு இருக்கும் பொழுது இரும்பை தரும் ஒரு சப்ளிமெண்ட்டாக, ஃபுட் சப்ளிமெண்ட்டாக பயன்படுவதற்கு மாதுளை பயன்படுது. அந்த அளவுக்கு மாதுளை ஒரு மிகச்சிறந்த மருந்து. இது எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கருத்தரித்த பெண்ணுக்கு, அதுவும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு எந்த உணவு கொடுத்தாலும் ரொம்ப யோசிச்சு கரெக்டாக நல்லதான் பார்த்து கொடுப்பாங்க. அந்த கருத்தரித்த தாய்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவாக பழமாக சொல்லப்படுவது மாதுளை. ஏன்னா கருத்தரிச்சிருக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு குமட்டல் உணர்வு, வாந்தி உணர்வு வராமல் தடுப்பதற்கு மாதுளை பயன்படும். கருத்தரிப்பு காலத்திலையும் பாலூட்டும் காலத்திலையும் இரும்புச்சத்து இயல்பாக குறையும். அந்த இரும்புச்சத்தை கொடுப்பதற்கு இந்த மாதுளை பழம் பயன்படும். அந்த அளவுக்கு சிறு குழந்தையிலிருந்து வயோதிகம் வரைக்கும் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான பழம் வந்து மாதுளை பழம். அதனால் இன்னையிலிருந்து நம்ம வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாளாவது இந்த மாதுளை பழத்தை நம்ம தினசரி உணவில் இல்லைன்னா பழச்சாறாக உணவோடு சேர்த்து சாப்பிட நம்ம பழகிக்கணும்.